காட்டில் உள்ள மரத்தின் மேல் சேவல் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது காட்டு சேவல் ஆனதால் கண்டதை எல்லாம் தின்று உடல் கொழுத்துத் திரிந்தது. நல்ல பலசாலியாகவும் இருந்தது. அது கொக்கரக்கோ பின்மேற்கோள்குறி என்று கத்தினால் காடே அதிரும். அது இருந்த மரத்தின் வழியாக தினந்தோறும் நரி ஒன்று செல்லும். போகும்போது வரும்போது எப்படியாவது இந்த கொழுத்த சேவலை பிடித்து ஒருநாள் உணவாக்கிக் கொள்ள வேண்டும் பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்று எண்ணியவாறு ஆசையுடன் சேவலை பார்க்கும். சேவலுக்கு நரியின் பார்வை புரிந்தது. அதனால் தனக்கு என்றேனும் ஆபத்து நேரிடலாம் என்று கருதி அது எச்சரிக்கையுடன் இருந்தது. சேவல் அந்த மரத்தை விட்டு இறங்காத காரணத்தினால் தன் எண்ணத்தை ஈடேற்ற முடியாமல் தவித்துப் போயிற்று நரி. இந்த சேவலை தந்திரத்தால் தான் வளைத்து போட்டு தனக்கு விருந்தாக்கிக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தது. ஆகவே ஒருநாள் நரி அவ்வழியே வரும்போது அது மரத்தின் கீழ் அமர்ந்து சேவலிடம் பேச ஆரம்பித்தது. அழகிய சேவலே, உனக்கு விஷயமே தெரியாதா? இன்று நம்முடைய சிங்கராஜா ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். இன்று முதல் ஒரு வருடத்துக்கு யாரும் யாருக்கும் பகை கிடையாது. இது சமாதான ஆண்டு. எந்த விலங்குக்கும் மற்ற விலங்கால் பிரச்சனை வரக்கூடாது. பிரச்சனை வந்தால் கடும் தண்டனை தரப்படும். எனவே எதிரிகளாக இருந்த விலங்குகள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து விட்டன. அவை காட்டோர அருவி பகுதியில் நிலா வெளிச்சத்தில் ஊழல்லல்லா பாட்டு பாடி ஆடிக்கொண்டிருக்கின்றன. எல்லா விலங்குகளும் ஆளுக்கு ஒன்றை ஜோடி சேர்த்து கொண்டன. எனக்குத்தான் யாரும் இல்லை என்று நினைத்தபோது நீ என் ஞாபகத்துக்கு வந்தாய். வா, நாமிருவரும் சேர்ந்து அருவிக் கரைக்கு போய் மற்ற விலங்குகளுடன் சேர்ந்து ஜாலியாக இருக்கலாம் பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது. நரி பேச பேச சேவல் அதை பற்றிச் சிறிதும் கவனிக்காமல் வேறு ஒரு உயர்ந்த கிளைக்குச் சென்று தலையை இங்குமங்குமாக ஆட்டி பார்த்து கொண்டிருந்தது. அதை பார்த்த நரிக்கு எரிச்சலாக இருந்தது. நான் எவ்வளவு இனிய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னவென்றால் மரக்கிளைக்கு மேலே சென்று எதையோ வேடிக்கை பார்க்கிறாயே பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது. நரியாரே, நீங்கள் சொன்னதை கேட்டேன். ஆனால் அதைவிட முக்கியமான சமாசாரத்தை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது. அதைவிட முக்கியமான சமாசாரமா? அது என்ன? பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது நரி. வெகு தூரத்தில் இரண்டு உருவங்கள் ஓடி வந்து கொண்டிருக்கின்றன. பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது சேவல். அவை எப்படி இருக்கின்றன? பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்று பயத்துடன் கேட்டது நரி. இரண்டும் நாக்கை தொங்க விட்டிருக்கின்றன. அதன் கண்கள் பளபளவென ஜொலிக்கின்றன. அங்கும் இங்கும் பார்த்து எதையோ மூக்கால் முகர்கின்றன. அதற்கு நான்கு கால்கள் இருக்கின்றன. உங்களை விட உயரமாக இருக்கின்றன. ஆ, இப்போது கூர்மையான கோரை பற்களும் தெரிகின்றன.
ஒருவேளை அவை ஓநாய்களோ பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்றது சேவல். நாசமா போக, அவை ஓநாய்களில்லை. வேட்டை நாய்கள். பார்த்தால் கடித்துக் குதறிவிடும் பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி என்று கூறியவாறு ஓட்டமெடுத்தது நரி. நரி ஓடுவதை பார்த்து சேவல் சிரித்தது.